வணக்கம். மண்ணை கவ்விய இந்தியா கூட்டணி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இந்தியா கூட்டணி மண்ணை கவ்வியுள்ளது. நேற்றைய தினம் டெல்லி மாநில சட்டசபை தேர்தல் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டது. இதில் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் மட்டும்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் வெற்றி பெற்றார். இந்தியா கூட்டணியில் அங்கம் பெற்ற அரவிந்த் கெஜ்ரிவால் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை பாஜகவிடம் பறிகொடுத்தார். அது மட்டுமல்லாமல் அரவிந்த் கெஜ்ரிவாலே தான் போட்டியிட்ட தொகுதியில் ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றுப்போனார். அதேபோன்று ஆட்சியை பிடிப்பதற்காக போட்டியிட்ட இந்தியா கூட்டணியின் மற்றொரு கட்சியான காங்கிரஸ் கட்சி ஹாட்ரிக் தோல்வியை தழுவியது. அதாவது மூன்றாவது முறையாக பூஜ்ஜியம் வெற்றியை பெற்றுள்ளது. மூன்றாவது முறையாக சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்கவில்லை. நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்கவில்லை என்பது வேதனையான விஷயம். இந்தியா கூட்டணி டெல்லி சட்டசபை தேர்தலில் மண்ணை கவ்வியுள்ளது. அது தொடரும். இந்தியா கூட்டணியின் தோல்வி தொடரும். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் தமிழ்நாட்டிலும் அந்த மண்ணை கவ்வக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இந்தியா கூட்டணி படுதோல்வி அடையக்கூடிய வாய்ப்பு உள்ளது.